அது ஒரு அழகிய கிராமம். அங்கு முத்து என்ற விவசாயி தன் குடும்பத்துடன் வாழ்ந்து வந்தான். முத்து தினமும் தன்னுடைய ஆடுகளை அருகில் உள்ள காட்டிற்கு கூட்டிச் சென்று மேய்ப்பது வழக்கம். காலையில் சென்றால் அவன் மாலையில் வீடு திரும்புவான். ஒரு நாள் முத்து தன்னுடைய சொந்த வேலையின் காரணமாக பக்கத்து ஊருக்கு செல்ல வேண்டி இருந்தது. இதனால் ஆடுகளை மேய்க்கும் பொறுப்பை தன்னுடைய மகன் ராமுவிடம் கொடுக்கலாம் என நினைத்தார். முத்துவிற்கு ஒரு பயமும் இருந்தது. ராமு ஒரு விளையாட்டு பையன், எந்த ஒரு வேலையையும் சரியாக செய்ய மாட்டான். வேறு வழி இல்லாமல் அவனிடமே முத்து ஆடுகளை மேய்க்கும் வேலையை கொடுத்து முத்து பக்கத்து ஊருக்கு புறப்பட்டார். அடுத்த நாள் காலையில் ராமு ஆடுகளை பக்கத்தில் உள்ள காட்டிற்கு ஓட்டிச் சென்றான். காட்டை அடைந்ததும் ஆடுகள் புற்களை மேய தொடங்கின. ராமு அருகில் உள்ள ஒரு பாறையின் மேல் அமர்ந்தான். அவனுக்கு வேலை பார்த்து பழக்கம் இல்லை என்பதால் பொழுது போகவில்லை. தூரத்தில் ஒரு சிலர் வயல்வெளி வேலை செய்து கொண்டிருந்தனர். வேலை செய்பவர்களின் கவனத்தை ஈர்க்க எண்ணிய ராமு திடீரென புலி வருது புலி வருது என்று கூச்சலிட்டான். ராமுவின் அலறலை கேட்டு வயலில் வேலை செய்து கொண்டிருக்கும் அனைவரும் புலியை விரட்ட கைகளில் கட்டை ஒன்று எடுத்துக்கொண்டு ராமு இருக்கும் இடத்தை நோக்கி விரைவாக வந்தனர். வந்தவர்கள் அனைவரும் புலி எங்கே என்று ராமுவிடம் கேட்டனர். ஆனால் ராமுவோ புலி வரவில்லை, நான் தான் பொய் சொன்னேன் என்று கூறினான். இதனால் கோபமடைந்த அவர்கள் ராமுவை திட்டிவிட்டு சென்றனர். ராமுவிற்கோ அவர்களை ஏமாற்றியதை நினைத்து மகிழ்ச்சி அடைந்தான். ராமு ஆடுகளை கூட்டிக் கொண்டு வீட்டை நோக்கி சென்றான். அடுத்த நாளும் ராமு புலி வருது என்று கூச்சலிட்டு வேலை செய்து கொண்டிருந்தவர்களை ஏமாற்றினான். மூன்றாவது நாள் ராமு ஆடுகளை மேய்க்க விட்டு அதே பாறையின் மேல் அமர்ந்தான். சிறிது நேரம் கழித்து சற்று தொலைவில் ஒரு புலி வருவதை பார்த்தான். உடனே பாறையின் பின்னால் ஒளிந்து கொண்டு உண்மையிலேயே புலி வருது புலி வருது என்று கூச்சலிட்டான். ராமு அலறலை கேட்ட அனைவரும் அவன் இன்றும் பொய்தான் சொல்வான் என்று நினைத்து யாரும் உதவிக்கு வரவில்லை. அவர்கள் தங்களின் வேலையை தொடர்ந்தனர். பாய்ந்து வந்த புலி ஒரு ஆட்டினை தூக்கி கொண்டு சென்றது. நான் உண்மையை கூறிய பொழுது யாரும் உதவிக்கு வரவில்லை என்று வருத்தி கொண்டு மீதி இருக்கும் ஆடுகளை கூட்டிக் கொண்டு தன் இல்லம் நோக்கி சென்றான். நீதி ஒருவன் வார்த்தையில் உண்மை இல்லை என தெரிந்தால் அவன் எப்பொழுது உண்மை சொன்னாலும் அதை யாரும் உண்மை என நம்ப மாட்டார்கள். புத்திசாலி புலவரும் நெல்மணிகளும். அது ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு திறமை வாய்ந்த புலவர் ஒருவர் தன் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். சில மாதங்களுக்கு பிறகு அவரது குடும்பம் வறுமையின் பிடியில் சிக்கியது. மேலும் இதிலிருந்து மீள்வதற்கு என்ன செய்வது என்று புலவர் யோசித்துக் கொண்டு இருந்தார். புலவரின் நிலையை பார்த்த அந்த கிராமத்தின் தலைவர் புலவரிடம் சென்று, நம் நாட்டின் அரசரை புகழ்ந்து பாடும் புலவருக்கு கேட்கும் பரிசினை கொடுக்கிறார். அந்த பரிசினை பெறுவதற்கு நீயும் முயற்சிக்கலாமே என்று கூறினார்.
இது சரியான தருணம் என்று கருதிய புலவரும் மன்னரை பார்க்க அரண்மனை நோக்கி பயணித்தார். மன்னரை புகழ்ந்து பாடுவதற்காக சென்ற புலவர் அரண்மனையை அடைந்தார். மன்னரை பற்றியும் அவரது ஆட்சியை பற்றியும் புகழ்ந்து பாடினார். புகழ்ந்து பாடிய புலவரின் பேச்சில் மகிழ்ச்சி அடைந்த அரசன் புலவனிடம், உனக்கு என்ன பரிசு வேண்டுமோ கேள் என கூறினார். புலவரும் இது போன்ற வறுமை எப்பொழுதும் என் குடும்பத்தை பாதிக்க கூடாது என்று யோசித்தார். பின்னர் அரண்மனையில் ஒரு சதுரங்க பலகை இருப்பதை பார்த்தார். அரசே, எனக்கு பெரிதாக எதுவும் வேண்டாம். அங்கே சதுரங்க பலகை ஒன்று இருக்குதல்லவா? அதில் ஒன்னாம் கட்டத்தில் ஒரு நெல்மணியை வைத்த பின் ஒவ்வொரு கட்டத்திற்கு அதனை இரட்டிப்பாக்கினால் அதை தக்க பரிசாக ஏற்றுக்கொள்வேன் என்று கூறினார். மன்னர் புலவரை பார்த்து, நெல்மணிகள் போதுமா? தங்கம் வைரம் போன்ற விலை உயர்ந்த பொருட்கள் வேண்டாமா என கேட்டார். புலவரோ, அரசே, எனக்கு நெல்மணிகள் மட்டும் போதும் என்று கூறிவிட்டார். பொன்னோ பொருளோ கேட்பார் என எண்ணியிருந்த அரசனும் புலவனை எண்ணி நகையாடி சரி என கூறிவிட்டார். பின்னர் அரசர் அரண்மனை சேவர்களிடம் புலவர் கேட்ட நெல்மணிகளை எடுத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டார். புலவர் கூறியபடி நெல்மணிகளை சதுரங்க பலகையின் மேல் அடுக்கினர். ஒன்னாம் கட்டத்தில் ஒன்று, இரண்டாம் கட்டத்தில் இரண்டு, மூன்றாம் கட்டத்தில் நான்கு, நான்காம் கட்டத்தில் எட்டு என நெல்மணிகளை அடுக்கினார். பத்தாம் கட்டத்தில் வந்தபோது நெல்மணிகளின் எண்ணிக்கை ஐநூத்தி பன்னெண்டு என ஆனது. இருபதாம் கட்டத்தில் வந்தபோது நெல்மணிகளின் எண்ணிக்கை ஐந்து லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டு என அதிகரித்தது. பாதி தூரம், அதாவது முப்பத்தி இரண்டாவது கட்டத்தை அடைந்தபோது நெல்மணிகளின் எண்ணிக்கை எண்ண முடியாத அளவிற்கு கிடுகிடு என உயர்ந்தது. விரைவில் நெல்மணிகளின் எண்ணிக்கை கோடான கோடிகளை தாண்டியது. இதனால் அரசன் தன் ராஜ்யம் முழுவதையும் அந்த புத்திசாலி புலவரிடம் இழக்கும் நிலை ஏற்பட்டது. புலவரின் புத்திசாலித்தனத்தையும் தான் செய்த தவறை உணர்ந்த அரசர் புலவரிடம் மன்னிப்பு கேட்டார். இந்த ராஜ்யத்தை ஆள்வதற்கு என்னை விட இந்த புலவருக்கு அதிக திறமை உள்ளது என்று சபை முன் கூறிவிட்டு அரசர் பதவியை புலவரிடம் ஒப்படைத்தார். நீதி கூட்டு பலனின் பெருக்கும் சக்தியை எப்பொழுதும் குறைத்து மதிப்பிடக்கூடாது. அது ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் தோட்டக்காரன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் தினமும் தோட்டத்தில் உள்ள செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி வந்தான். அவன் தண்ணீர் ஊற்றும் போதெல்லாம் அங்கு சில குரங்குகள் வந்து விளையாடும். பல வருடங்கள் அங்கேயே இருந்ததால் தோட்டக்காரனுக்கு குரங்குகள் நல்ல நண்பராகின. தோட்டக்காரன் செய்யும் காரியங்களை பார்த்து பார்த்து குரங்குகளும் அப்படியே செய்து வந்தன. ஒரு முறை தோட்டக்காரன் பக்கத்து ஊருக்கு போக வேண்டி இருந்தது. குரங்குகளை அழைத்து விஷயத்தை சொன்னான். குரங்குகளுக்கு சந்தோஷம். ஆனால் அவற்றுக்கு ஒரு பிரச்சனை. எந்த செடிகளுக்கு எவ்வளவு தண்ணீர் ஊற்றுவது என்று தெரியவில்லை. அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. வேர் பெரிதாக இருந்தால் நிறைய தண்ணீர் ஊத்துங்க, சிறிய வேரா இருந்தால் கொஞ்சமா தண்ணீர் ஊத்துங்க என்று யோசனை சொன்னான். வெளியூர் போய் திரும்பி வந்து தோட்டத்தை பார்த்த தோட்டத்துக்காரனுக்கு அதிர்ச்சி. அத்தனை செடிகளும் பிடுங்கப்பட்டு காய்ந்து கிடந்தன. என்ன ஆச்சு என்று தோட்டக்காரன், வேர் பெருசா இருக்கா சின்னதா இருக்கான்னு பார்ப்பதற்காக செடியெல்லாம் பிடுங்கினோம் என்றன குரங்குகள். நீதி: புத்தி இல்லாதவர்களிடம் பொறுப்பை கொடுப்பது புத்தி இல்லாத செயலாகும்.